ஸ்ரீ குருப்யோ நமஹ. குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து பத்தொன்பது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதனால் சில ராசிக்காரர்கள் குரு பகவானை பிரார்த்தனை செய்ய நல்ல பலன்கள் கிடைக்கும். மேஷராசி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்ஸ்தானத்திற்கு செல்கிறார். இதனால் உங்கள் வாக்கின் செல்வாக்கு அதிகரிக்கும். அவரது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு முறையே ஆறு, எட்டு, பத்தாம் இடங்களில் பதிகின்றன. இதனால் எதிரிகள் பயம் நீங்கும். ஆயுள் ஆரோக்கியம் சீராகும். பணி தொழிலமைப்பில் தடைகள் நீங்கி முன்னேற்றம் உருவாகும். அலுவலகத்தில் உங்கள் பெருமை பேசப்படும். மேலதிகாரிகள் ஆதரவு கிட்டும். பதவி பொறுப்புகள் அதிகரித்து மகிழ்ச்சி சேர்க்கும். பேச்சுக்கு மதிப்பு கூடும். வீட்டில் விசேஷங்கள் வரத் தொடங்கும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். பணவரவு சீராகும். பழைய கடன்கள் சுலபமாக அடைபடும். வாரிசுகளால் பெருமை உண்டாகும். வீடு வாகன யோகம் உண்டாகும். ரிஷபராசி ஜென்ம குரு இடமாற்றத்தை தருவார். வேலையில் ப்ரமோஷனுடன் கூடிய இடமாற்றத்தை தருவார் குரு பகவான். அதை ஏற்றுக்கொள்வது நன்மை செய்யும். குருவின் செயல்பாடு சந்தோஷத்தை கொடுக்கும். குருவின் பார்வையானது ஐந்து, ஏழு, ஒன்பதாம் வீடுகளின் மீது விழுகிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு மே மாதம் முதல் சம்பள உயர்வு கிடைக்கும். ப்ரமோஷனுடன் கூடிய இடமாற்றம் உண்டாகும். மிதுன ராசி குரு பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வரப்போகிறார். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த சுணக்க நிலை மாறும். பணம் முதலீடுகளில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். நோய்கள் நீங்கும். எதிரிகள் விஷயத்தில் கவனம் தேவை. பண விஷயத்தில் யாரையும் நம்ப வேண்டாம். வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வெளிநாடு செல்லும் யோகம் கைகூடி வரப்போகிறது. கடகராசி சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி குதூகலத்தை கொடுக்க போகிறது. ராஜ யோகத்தை தரப்போகிறது. புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். அரசு வேலைக்காக தேர்வு எழுதி இருப்பவர்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
வெற்றி மீது வெற்றி தேடி வரும். மன நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். புதிய தொழில் முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும். வேலையில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். சிலருக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். சிம்மராசி. சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு மே மாதம் முதல் பத்தாம் இடத்தில் அமரப்போகும் குருவினால் புதிய பதவிகள் தேடி வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். நல்ல வேலை கிடைக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். இடமாற்றங்கள் ஏற்படும். ப்ரமோஷனுடன் கூடிய பதவி யோகம் தேடி வரும். கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கன்னிராசி. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் அமரப்போகும் குரு பகவான் கோடி நன்மைகளை தரப்போகிறார். குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்கிறது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ப்ரமோஷனும் சம்பள உயர்வும் தேடி வரப்போகிறது. குருவின் பொன்னான பார்வையால் வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். துலாம் ராசி. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்ய போவதால் சுப விரய செலவுகள் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். வேலை விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். பொறுப்புடன் நடந்து கொள்வது நல்லது. வேலை செய்யும் இடத்தில் நிதானம் அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். விருச்சிக ராசி. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரிஷபராசிக்கு வரப்போகும் குரு பகவானால் உங்களுக்கு தொட்டது துலங்கும். காரணம், குரு பகவானின் நேரடி பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கப் போகிறது. குரு பகவான் ஏழாம் வீட்டிற்கு செல்லப் போவதால் நன்மைகள் அதிகம் நடைபெறும். குரு பகவான் பார்வையால் உங்களுக்கு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் லாபமும் வருமானமும் அதிகரிக்கும். ப்ரமோஷனும் கேட்ட இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள்.
தனுசு ராசிக்காரர்கள் வேலை இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மே மாதத்திற்கு பிறகு ப்ரமோஷனுடன் கூடிய நல்ல சம்பளம் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்கள் சொந்த தொழில் தொடங்குவீர்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடு, பத்தாம் வீடு, பனிரெண்டாம் வீட்டினை பார்வையிடுகிறார். கை நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கும். பண வருமானம் அபரிமிதமாக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவீர்கள். மகர ராசி. குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செல்ல போவதால் குறைவான சம்பளத்தில் வேலை செய்பவர்களுக்கு கை நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு வேலையில் ப்ரமோஷனும் சம்பள உயர்வும் தேடி வரும். தற்போது வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கௌரவ பதவிகள் தேடி வரும். வேலையில் இருந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வீடு மாற்றம், வேலையில் இடமாற்றம் உண்டாகும். குரு பகவான் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் குபேர யோகம் தேடி வரப்போகிறது. கும்பராசி. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் பயணம் செய்ய போகிறார். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வேலையில் புதிய உற்சாகம் பிறக்கும். சிலருக்கு வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதை கைகூடும். சுகஸ்தானத்தில் குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டு, பத்து மற்றும் பனிரெண்டாம் வீடுகளின் மீது விழுகிறது. தொழில் ஸ்தானத்தை குரு பார்வையிடுவதால் நல்ல வேலை கிடைக்கும். ப்ரமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குபவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மீனராசி. ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். திருமண தடைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உறவினர்களுடன் இருந்த மனஸ்தாபம் குறையும். அசையும் அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். குரு பகவான் பார்வை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உடலில் இருந்த நோய்கள் நீங்கும். குடும்ப பிரச்சனைகளை கவனமாக கையாளுங்கள். பேசும் வார்த்தைகளில் கவனமும் நிதானமும் தேவை. கேட்ட இடத்தை விட கேட்காத இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். திடீர் வேலை மாற்றம் உங்களின் மன மகிழ்ச்சியை அதிகரிக்கும்.
இந்த குரு பெயர்ச்சியால் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்: ரிஷபராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பம் ராசி, மீன ராசி. குரு பெயர்ச்சி என்று மேலே சொன்ன ராசிக்காரர்கள் அனைவரும் நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்பு மஞ்சள் நிற துணி, கருப்பு கொண்டகடலை, வெற்றிலை பாக்கு, பழம் தட்சிணை வைத்து தானம் செய்வது நல்லது. அதிக பலன் தரும் குரு பகவான் மந்திரம்: ஓம் தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேஷம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுள வாழ மகிழ்வுடன் அருள்வாய். ப்ரஹஸ்பதி வியாழ பரகுருநேஷா, கிரகதோஷம் இன்றி கடாட்சித்தருள்வாய். இந்த ஸ்லோகத்தை குரு பயிற்சி அன்று மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் பக்தியுடன் பிரார்த்தனை செய்ய அனைவருக்கும் குரு பகவான் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்து அனைவரும் குரு பெயர்ச்சி அன்று குரு பகவானை பிரார்த்தனை செய்வ நாம் உதவி செய்வோமாக. இந்த வீடியோ பார்த்த பின்பு அனைவரும் ஓம் குரவே நமஹா என்று கமெண்ட் செய்ய நூற்றி எட்டு கமெண்ட் வந்த பின்பு அதை குரு பகவானுக்கு சமர்ப்பிப்போம். காரணம், நூற்றி எட்டு அர்ச்சனை செய்த பலன் நமக்கு கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.